அட்டகாசமான அரசியல்வாதியாக பியூர் பாலிடிக்ஸ் பயிற்சி பட்டறை நேரடி மற்றும் இணைய வழி வகுப்புகள் பிப்ரவரி இருபத்தி மூன்று முதல் மார்ச் எட்டு வரை. தொடர்புக்கு seven double three double eight two four two four two.
ரெண்டு நாளாக வந்து பஞ்சாமிர்தம் விற்பனை காலாவதி ஆகுதுன்னு சொல்றாங்க, பொருள் கெட்டது விற்கிறாங்கன்னு சொல்றாங்க சார்.
ம்
இது உண்மையாவே பஞ்சாமிர்தம் வந்து ஸ்டாக் ஐம்பதாயிரம்க்கும் மேற்பட்ட டப்பாக்கள் இன்னும் ஸ்டாக் பண்ணி வச்சிருக்காங்கன்னு சொல்றாங்க, இது உண்மையா சார்?
உங்களுக்கு எல்லாருக்கும் நல்லா தெரியும், நம்ம பழனி தண்டாயுதபாணி திருக்கோயில் சார்பாக கொடுக்கக்கூடிய பிரசாதங்கள் எப்பயுமே தரமான பிரசாதங்கள் தான் கொடுக்கப்படுறோம். இது வந்து பார்த்தீங்கன்னா வியாபார நோக்கத்தோடு நம்ம கொடுக்கறதில்ல. அதாவது பஞ்சாமிர்தமாகட்டும் சரி, நம்ம லட்டு, மற்ற மற்ற பிரசாதங்களும் சரி, தரத்தில் எந்த விதமான இது இல்லாமல் த நம்ம தரமாக தான் கொடுத்துட்ருக்கோம் நம்ம எல்லாமே. இப்போ இப்போ நேத்திக்கு நீங்கள் நடந்த சர்ச்சைகள் நடந்த விஷயங்கள்ல இன்னைக்கு ஆய்வு பண்ணதில் இன்னைக்கு நாங்கள் ஆய்வு பண்ணி, அதாவது அறங்காவலர் குழுவும் திருக்கோயிலுடைய அதிகாரிகளோட எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸரோட நாங்கள் ஆய்வு பண்ணதில் பார்த்தீங்கன்னா டே காலாவதியான எந்த பொருளுமே நமக்கு திருக்கோயிலேருந்து நமக்கு கொடுக்கப்படுறது இல்லை. அப்படி தே டே தேதி வந்து பார்த்தீங்கன்னா பதினஞ்சு நாள் இட்டு பஞ்சாமிரதம் கொடுக்குற பஞ்சாமிரதம் பார்த்தீங்கன்னா அது மீண்டும் பார்த்தீங்கன்னா எடுத்துகிட்டு போய் பின்ன பஞ்சாமிரம் பதினஞ்சாறு நாள் கொடுத்தா கூட எடுத்துகிட்டு போய் அவங்க பத்து பதினஞ்சு நாளைக்கு யூஸ் பண்ணக்கூடிய லெவல் ஆஃப் இதுதான் நம்ம அந்த இது கொடுத்துருக்கோம். அதே மாதிரி நம்ம திருக்கோயிலேருந்து எந்த ப்ரிசர்வேட்டிவோ வேறு எந்த விஷயங்களுமே தரத்தில் காம்ப்ரமைஸ் பண்ண எதுவுமே ஆட் பண்ணுறது கிடையாது. நம்ம உங்களுக்கு இத்தனை வருஷமாக தெரியும், உங்களுக்கு உங்களுக்கும் தெரியும், இங்கே இருக்கக்கூடிய பக்தர்களுக்கும் தெரியும், நம்ம எந்த மாதிரியான குவாலிட்டியான பொருளை வந்து நம்ம கொடுத்து மீன்ஸ் பிரசாதம் கொடுத்துட்ருக்கோன்ட்டு. இப்போ நேத்திக்கு உணவு கட்டுப்பாட்டு அதிகாரிகள் வந்து ஆய்வு பண்ண பார்த்ததில் எடுத்துகிட்டு போயிருக்காங்க. எந்த விதமான அதாவது பார்த்தீங்கன்னா சாப்பிட்றதுலையோ முகந்து பார்த்ததுலையோ எந்த விதமான பிரச்சனைகள் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க.
இல்ல சார், அவங்க சொல்லியிருக்காங்க சார், சிக்குவாடை அடிக்குதுன்னு சொல்லியிருக்காங்க சார்.
அவங்க சொல்லியிருக்காங்க சார். ஆமா சொல்லியிருக்காங்க.
அது என்ன ரீசன் கேட்டிங்கன்னா, ஒரு பார்த்தீங்கன்னா ரெண்டு விஷயத்த பண்ண சொல்லியிருக்காங்க. அந்த பேக்கிங் பேக்கிங் என்ன பேக்கிங் பண்ணுறாங்க, அந்த பேக்கிங் வந்து மாற்ற சொல்லியிருக்காங்க. அந்த பேக்கிங் மாற்றுறதுக்கு உண்டான நடவடிக்கை எடுக்கப்பட்டாச்சு.
அவங்க சிக்கு வாடை சொல்லல சார்.
அப்ப அதுல தப்பு இருக்குன்னு நான் தெரிஞ்சுக்கலாமா?
சார் சார் அவங்க சிக்கு வாடைன்னு சொல்லல, ஆயில் வாடை.
தப்பு அப்படின்றது கிடையாது. இல்லை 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 ஆயில் வாடை எப்படின்னு கேட்டால் அந்த ஆயில் ட்ரையர் இப்போ என்ன பண்ணியிருக்கோம், ஆயில் இருக்குன்னு இருக்காங்க. அது ஆயில் ஏற்கனவே ட்ரையர் ஏற்கனவே ஆர்டர் பண்ணியாச்சு. அந்த ஆயில் ட்ரையரும் வந்துடும். ஆயில் ட்ரையர் போட்டோன்னா இன்னும் அந்த ஆயில் வாடையே வராது. என்னன்னா ஒரு கவரில் வந்து இவ்வளோ பெரிய குவான்டிட்டி சம்டைம் செய்யும்போது முறுக்க போட்டு அந்த ஆயில் இதில் வச்சு மூடி வைக்கும்போது அந்த வரக்கூடிய ஆயில் வாடை தான், அது வந்து சிக்கு வாடை கிடையாது. அது
அது ஸ்மெல் அடிக்கிறது இல்லை சார், பேட் ஸ்மெல் அடிக்குது. அந்த யாய் தான்.
பேட் ஸ்மெல் அப்படின்றது கிடையவே கிடையாதுங்க. நீங்கள் இப்போ எப்போனா எடுத்து பாருங்க. அதாவது நீங்கள் எப்போ திருக்கோயிலில் நீங்கள் எப்போனா யார் வேணாலும் எப்போனாலும் நீங்கள் நிருபர்கள் இல்லை யார் பக்தர்கிட்ட கேளுங்க, திருக்கோயிலில் அந்த மாதிரியான எண்ணெய் யூஸ் பண்ணுறது கிடையாது.
அதாவது ஒரு நாள் யூஸ் பண்ணி ஒரு தடவை யூஸ் பண்ண எண்ணெய் திருப்பி யூஸ் பண்றதே கிடையாது.
ஒரு தடவை யூஸ்
அந்த முறுக்குக்கு யூஸ் பண்ற எண்ணெயும் சரி, பூந்திக்கு யூஸ் பண்ற எண்ணெயும் சரி.
அது பேக்கிங் நம்ம சரியா பண்ணல சார்.
இல்லை பேக்கிங் சரியா பண்ணலன்னு இல்லை, பேக்கிங் சிஸ்டத்தை மாற்றணும்னு இருக்காங்க.
பேக்கிங்
பேக்கிங் சரியா பண்ணலன்னுலாம் சொல்லலை, பேக்கிங் சிஸ்டத்தை மாத்தினா பெட்டரா இருக்கும்னு இருக்காங்க. அந்த சிஸ்டத்தை மாத்தி கொடுக்குறோன்னு சொல்லியிருக்காங்க.
சார் பஞ்சாமிரத பஞ்சாமிரத்துக்கு டேட்டு கொடுத்துருக்க மாதிரி சார், ஏன் சார் இது வந்து டேட்டு?
ஆயில் ஆயில் ஃபில்டர் பண்றதுக்கு அந்த மிஷின் வாங்க
இல்ல அது சொல்லியிருக்காங்க. அந்த டேட் நான் இந்த இப்ப இப்ப வரக்கூடிய பிரசாதத்துல எல்லாத்துலயுமே டேட் கொடுத்துருவோம் நம்ம.
கொடுக்க போறாங்க.
சார் நம்ம அளவா தானே சார் தயாரிக்க போறோம். நாளைக்கு வரக்கூடிய பக்தர்கள் இருபத்தி எட்டு லட்சம் பக்தர்கள் அப்படி இருந்து இப்போ ஐம்பதாயிரம் பாட்டில் இருக்குங்கிறாங்க, அது உண்மையா இருக்கா?
ஆமா, அப்படிதான் அப்படிதான். சி இப்ப சில சில பேர் சில இடத்துல இதே நீ உங்களுக்கு எல்லா பத்திரிகையாளர் நிருபர்களுக்கு உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், பஞ்சாமிர்தம் இந்த மாதிரி அதாவது சில நேரத்துல திடீர்னு பாத்தீங்கன்னா ஒரு லட்சம் பேர் வர்றாங்க, ஒன்றரை லட்சம் பேர் வர்றாங்க, திடீர்னு பார்த்தா ரெண்டு லட்சம் பேர் வர்றாங்க. எதிர்பார்ப்புகள் சில நேரத்துல வந்து பாத்தீங்கன்னா உற்பத்தி வந்து இதே வந்து நீங்க பஞ்சாமிர்தம் வந்து பக்தர்களுக்கு பஞ்சாமிர்தம் எல்லாம் தட்டுப்பாடுன்னு சொல்லி நம்மளும் நியூஸ்ல வந்து அதையும் தான் கொடுக்குறோம். அதனால இது பாத்தீங்கன்னா அதாவது எப்படி சொல்றது, அதாவது முன்ன முன் முன்னெச்சரிக்கை முன்ன பண்ண இருக்கும்.
முன்னெச்சரிக்கை
அதுல பாத்தீங்கன்னா அதுக்கு தான் நம்ம கால அந்த அவகாசம் கொடுத்துருக்கோம், நேரம் இருக்கு. அதுல வந்து எந்த விதமான இன்னைக்கு இப்ப இருக்கிற நீங்க சொல்ற மாதிரி ஐம்பது லட்சம் ஒரு லட்சம் ஸ்டாக் அந்த மாதிரி எக்ஸ்ட்ரா விற்கிற அந்த மாதிரியான இதே கிடையாது. டேட் காலாவதி நேரம் ஆயிடுச்சுன்னா அதை எடுத்து நம்ம வந்து டெஸ் இது பண்ணிடுறோம்.
சார் இப்போ இருபத்தி அஞ்சு இருபத்தாறு தயாரிக்கப்பட்ட பஞ்சாமிர்தம் இன்னும் எவ்வளோ சார் ஸ்டோரேஜ் இருக்கு நம்மகிட்ட?
இல்லையே அந்த மாதிரி டேட் ஆனது, அதாவது பதினஞ்சு நாள் வந்து ஆன குள்ள இருக்கிற பஞ்சாமிர்தம் மட்டும்தான் இருக்கு நம்மகிட்ட.
சார் இப்போ பதினஞ்சு நாள் அது வந்து போட்டிருக்கோம் சார்.
ஆமா
இப்போ இன்னும் பதினஞ்சு நாள் வரைக்கும் தா- தாங்கும்னு நீங்க சொல்றீங்க. அப்போ நீங்க முப்பது
ஆமா,
அது இல்லை
நாள்லயே அதில் போட்டுடலாம்.
இல்ல இல்ல இல்ல
இல்லை அது பர்ச்சேஸ் பண்ணிட்டு நீங்கள் வீட்டில் கொண்டு போய் வச்சு யூஸ் பண்ணணும்ல, அதுக்காக அந்த ஃபிஃப்டீன் டேஸ் எக்ஸ்ட்ரா.
அதை நீங்கள் அந்த எக்ஸ்ட்ரா நீங்கள்
சார் இப்போ
இல்லையா மேடம்?
அதை மென்ஷன் பண்ணலாம்னு சொல்கிறேன் நான்.
முப்பது நாள் வரைக்கும் தாங்கும்னு சொல்லலாம்ல சார்.
சார் இப்போ இந்த
அப்போ நாங்கள் முப்பதாவது நாள் வரைக்கும் முப்பதாவது நாள் வாங்கிட்டு முப்பத்தோராவது நாள் சாப்பிட முடியாது இல்லையா?
அப்போ அதே ப்ராப்ளம் இந்த பாஞ்சு நாளே வருது இல்லை மேடம்.
சார் இப்போ அதாவது நம்ம குறிப்பிட்ட நாள் பதினஞ்சு நாளைக்கு அப்புறம் மேலும் பதினஞ்சு நாள் பக்தர்கள் வச்சு சாப்பிடலாம், அது உகந்தது ஏங்க சார்?
ஆமாம்,
அந்த கண்டிப்பா வந்து
அப்போ அதை மென்ஷன் பண்ணிடலாமா சார் அதில்?
ஓகேங்க சார். இப்போ சார் இப்போ
சரி, இனிமேல் நீங்க சொல்லியிருக்கீங்க, அதை நான் கலந்து பேசிட்டு சொல்றேன் நான்.
சார் இல்லை, அதை வந்து இந்த பொருள் பதினஞ்சு நாள் போட்டாலும் இது சும்மா ஒரு வாக்கியம் எழுதிடலாமா சார்? இது மேலும் பதினஞ்சு நாட்கள் வரை தாங்கும் பக்தர்கள்
இல்ல நீங்க இப்ப இல்ல உங்களோட உங்க ஆலோசனை உங்க ஆலோசனை எடுத்துக்கிறோம், நாங்க கண்டிப்பா அதை கலந்து பேசி அதை முடிவு பண்றோம்.
சார். இப்போ இந்த ஐம்பத்தி ரெண்டாயிரம் பொருள் பாக்கி இருக்குன்னு சொல்லி இப்போ நிறைய பரவி சார்.
இல்ல அப்படி இல்லை, இன்னைக்கு இன்னைக்கு
மக்கள்கிட்ட டெய்லி
எக்ஸ்பைரி ஆனது ஒன்று கூட இல்லைங்க.
ஒண்ணு கூட இல்லைங்க, ஆய்வு பண்ணியாச்சு. நேத்திக்கு ஒரு தொண்ணூத்தி மூணு பேர்ல எக்ஸ்பீரினா அந்த எக்ஸ்பீரி வந்து தொண்ணூ டேட் ஆனதை இல்ல டேட் முடிஞ்சதுன்னா ஸ்டாக் ஸ்டோர்ல வைக்கிறதே இல்லை, அதை எடுத்து பாத்தீங்கன்னா டிஸ்போஸ்.
அப்போ இருபத்தி ஆறாம் தேதி ப்ராடக்டை வந்து நேற்று வந்து சேல்ஸ் பண்ணாங்க. அது நேற்றோட பாஞ்சாம் தேதி முடிஞ்சிருது.
ஆமாங்க,
அப்போ நேற்று சேல்ஸ் பண்ணுற இடத்துல வாங்கிட்டு போயிருந்தாங்கன்னா அது எக்ஸ்பைரி ஆன டேட் தானே சார் கணக்கில் வரும்.
ஓகே,
இல்லை, ஃபிஃப்டீன்த் டே தான் நான் அந்த நைனுங்கிறது.
இல்லை அதான் இன்னும் பதினஞ்சு நாள் பலன்
அதை நீங்கள் அதில் மென்ஷன் பண்ணுங்கிறேன். முப்பதாம் தேதி நீங்கள் எக்ஸ்ட்ரா
எக்ஸ்ட்ரா பதினஞ்சு சொல்லியிருக்காங்க.
அது அதை தான் சொல்லிட்டேன் இல்லைங்களா.
இருக்குன்னா அதை மென்ஷன்
நீங்க சொல்லியிருக்க ஆலோசனை கொடுத்துருக்கீங்க, கலந்து பேசி அதில் முடிவு எடுக்கப்படும்.
சார். இப்போ இரநூறு கிராம் டப்பா வந்து ஃபுட் மினிஸ்டர் லான்ச் பண்ணாரு. அது இப்போ வரைக்கும் அது கீழே எங்கேயுமே கிடைக்கல சார்.
ஆமாங்க, இல்லைங்க, இப்போ நீ இப்போ இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ப்ரொடக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா அவசரம், அதாவது அதாவது வேலைகள் இருக்கக்கூடிய பஞ்சாமிர்தம் ஸ்டாக்கு எல்லாமே இருக்கு. அதெல்லாம் முடிந்த உடனே கண்டிப்பாக வந்து உங்களுக்கு
சார் பஞ்சாபத்தி பில்லு கேட்குறாங்க சார். அது என்ன சார்
பில்லு சரியா போடப்படுறேன்னு சொல்றாங்க சார்.
பில்லு?
நீதிமன்றமே இருக்குங்க சார், பில்லு போட்டு தரணும்னு.
போடும்.
அப்ப பில்லு எங்கேயுமே கொடுக்கறது இல்லையா சார்?
பில் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பில் கொடுத்துட்டு இருக்கோம். இனிமேல் ஆட்டோமேட்டட், ஒரு நிமிஷம் கேட்டுக்கங்க, கூடிய விரைவில் எல்லாமே ஆட்டோமேட்டட், எல்லாம் கம்ப்யூட்டரைஸ்ட் ஆட்டோமேட்டட்ல எல்லாமே வந்து உங்களுக்கு கூடிய விரைவில் என்ன கொடுத்துரும். இப்போ கொடுத்துட்டு தான் இருக்காங்க.
இல்லை சார், கேட்டோம்னா என்ன சொல்றாங்கன்னா சர்வர் பிரச்சனைன்னு சொல்றாங்க சார்.
ஆ
சர்வர் பிரச்சனை வந்து நம்ம மொபைல் வைக்கிற இடத்துலையும் நம்ம வந்து கம்ப்யூட்டர் பில் தான் கொடுக்குறோம்.
கண்டிப்பா
அப்போ வந்து பஞ்சாமிரத்துக்கு கொடுக்கும்போது மட்டும் சர்வர் வேலை செய்யல, நெட்டு வேலை செய்யல, அதனால பில்லு கொடுக்கலன்னு சொல்றாங்க காரணம்.
சார் இப்போ அதான் சார், இப்போ இந்த ஐம்பதாயிரம் இது இப்போ இருக்குன்னு சொல்லி இல்லை நம்ம கிட்ட இல்லை இல்லை சார், சுத்தமாக இல்லை. அப்போ இருக்குன்னு சொல்லி பரப்புனா அதுக்கு என்ன சார்? இப்போ நம்ம தரப்புல இருந்து ஒரு தீர்வு இல்லைன்னு சொல்லணும், இல்லாட்டி இருக்குன்னு சொல்லணும், இல்லாட்டி நடவடிக்கை எடுக்கணும்.
இல்லை, அதுக்கு தான் இல்லை இல்லை அந்த மாதிரி த எடுக்க மீன்ஸ் தகவல் தவறான கோயில் நிர்வாகத்தின் பேர்லையும் சரி, கோயில் பேர் இதுலேயும் சரி, தவ தவறான தகவல் கொடுக்குற மேல கண்டிப்பாக நடவடிக்கை எடுக்கப்படும்.
அது என்ன சார்?
சார் இப்போ வந்து ஒரு சூப்பரன் வந்து ராஜ்குமார்ங்கிறவர் அவரே வீடியோ எடுத்து வெளியே விட்டுருக்காரு. இப்போ பஞ்சாமிர்த கூடத்துல வந்து உள்ள வந்து யாரும் அனுமதி இல்லாமல் எடுக்க முடியாதுன்னு நீங்க சொல்றீங்க.
ரைட்டுங்க.
அப்போ உள்ள வந்து அவர் எங்க கோயில் நிர்வாகத்துக்கு சாதகமாகவே அவரே வீடியோ எடுத்து வெளியே விட்டுருக்காரு சார். இப்படி இப்போ இது வந்து யார் சார் பொறுப்பு?
இது இதுக்கு யாரு
இது
இல்ல, இது நான் சொல்லிதான், நாங்க தான் எடுக்க சொன்னேன். அதாவது என்னன்னாங்க
ம்
இல்லை எடுக்க சொன்னாங்கன்னா கோயில் நிர்வாகத்துல ஒரு குரூப் இருக்கு சார்.
சார், இல்ல இருங்க நான் சொல்றேன்.
அந்த குரூப்ல வந்து பதிவிட்டு
ம்
ரெண்டாம் தேதி நாலாம் தேதி மினிஸ்டர் ப்ரோக்ராம் இருந்துச்சு.
விளக்கம் சொல்லணும்
நான் இதை எடுத்து ஸ்டோரேஜ் ரூம்ல வைக்க சொன்னேன் சார்.
ம்
உடனே இவங்க என்ன நியூஸ் பரப்பிட்டாங்கன்னா, காலாவதியானதை தேக்கமாயிடுச்சு, அதை தான் ஏசி ரூம்ல வைக்கிறாங்கன்னு சொன்னாங்க.
ம்
அதுக்காக நாங்க இந்த ப்ரூஃப்காக இதை
அது ப்ரெஸ் ரிலீஸே கொடுக்கலையா சார்? அதுக்கு அது ப்ரெஸ் ரிலீஸே கொடுத்துக்கலாமா சார்?
ம்
நீங்க வாட்ஸ்அப்ல போட்டீங்க, நானும் வாட்ஸ்அப்.
இல்லை இல்லை அவங்க இல்லை இல்லை ஜேசி இன்சார்ஜ் இப்போ வந்திருக்காங்க. அவர் இப்போ இப்போ இருந்த இவ அவர் ஜேசிக்கு வந்து ஒரு உடல்நிலை சரியில்லைனால இன்சார்ஜ் வந்திருக்காங்க. ஸோ அவங்க வந்து இப்போ என்ன பண்ணியிருக்காங்க, போர்டு வரட்டும், போர்டு மெம்பர்ஸ் வரட்டும், சேர்மன் வரட்டும், ஸோ வந்து கலந்தாய்வு பண்ணிட்டு ப்ரெஸ் ரிப்போர்ட் கொடுக்கலான் இருக்காங்க.
இல்லை, இதுக்கு சொல்ல சார், இந்த மேடம் போட்டாங்கன்னு சொல்றாங்கல்ல காலாவதியான பொருள்.
ம் ஆமாம்,
அப்ப இது இந்த வீடியோ வந்து ஒன் வீக் முன்னாடி வந்தது சார்.
அப்ப நீங்க வாட்ஸ்அப்ல போட்டீங்க, நான் வாட்ஸ்அப்ல அதுக்கு நான் பதில் போட்டேன் சார்.
சரி.
இவங்க தேக்கமானதை நான் ஏசி ரூம்ல வச்சுன்னு போட்டாங்க.
வாட்ஸ்அப்ல.
நீங்கள் உங்களுக்கு எல்லாருக்கும் நல்லா தெரியும். நம்ம அதாவது இது வந்து திருப்பி சொல்கிறேன், பிரசாதம் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரா ப்ரா அதாவது எப்படி சொல்றது, ப்ராஃபிட் நோக்கத்தின இதுலேயோ இல்லை இது வந்து வேற நோக்கத்தில் பண்ணுறதே இல்லை. பக்தர்களுடைய நல கருதி பழனின்னா உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், பஞ்சாமிரதம் தான். அதில் அதில் காலாவதியான பொருளோ இல்லை தரம் இல்லாத பொருள்களோ எப்பயுமே கொடுக்கப்படுறதில்ல. உங்களுக்கு அந்த பஞ்சாமிரதத்துடைய தரம் எப்படி இருக்கும், நம்மளுடைய பிரசாதத்தோட தரம் எப்படி இருக்குன்னு உங்களுக்கு எல்லாருக்கும் நல்லா தெரியும். அதனால அந்த மாதிரி தவறுகள் இருந்தால் கண்டிப்பாக தவறுகள் ஏதாவது நடந்ததுன்னா தக்க நடவடிக்கை எடுப்பதற்கு நன்றி, வணக்கம்.
சார் கோயில் ஆம்புலன்ஸ் சார், ஆம்புலன்ஸ் ஒன்று மட்டும் வந்துருச்சு, ஆம்புலன்ஸ் வந்துருச்சுங்க.
சார் அதாவது மாதவநாயகர் கோயில் இருக்குல்ல சார், மாதவநாயகர் கோயில்ல வந்து நேற்று வந்து கெட்டு போன பொருட்கள் எடுத்தோம்னு சொல்லி அந்த இடத்துல எடுத்திருக்காங்க சார்.
கெட்டு போன வந்து ஜோதி
அப்ப திரும்ப இந்த இடத்துல வந்து அதை வந்து மாத்தி வேற பொருட்கள் வைக்கணுமே சார். ஒண்ணுமே காலியா இருக்கு சார்.
கெட்டு போன பொருள்னு நீங்க சொல்றீங்க, உண்மையிலே கெட்டு போன பொருள் இல்ல.
ஆய்வுக்கு எடுத்துட்டு போயிருக்காங்கல்ல மேடம், அந்த இடம் எடுத்துட்டாங்க இல்லை மேடம், எடுத்துட்டு போயிட்டீங்க.
ஆய்வுக்கு எடுத்து போய் ரிப்போர்ட் வரட்டும்.
அந்த இடத்துல மறுபடியும் வந்து விற்பனைக்கு மறுபடியும் புதிதா நீங்க வச்சிருக்கிற பொருளை மறுபடியும் வியாபாரத்துக்கு வைக்கணும்ல மேடம். இப்ப வைக்கலைன்னா அப்ப என்ன?
இல்லை மேடம், இல்லை இல்லைங்க, ஆய்வுக்காக எல்லாத்தையும் ஆய்வு இல்லை இல்லை
காலியா தான் இருக்கு.
இல்ல,
ஆய் ஆய்வுக்காக இன்னொன்று பக்தர்களே இப்போ குறைஞ்சிட்டாங்களே.
ஊர் முழுக்க கூட்டம் இருந்தா அங்க வைக்கலாம்.
ஆ
கூட்டம் கம்மியா தானே இருக்கு.
சேல்ஸை பேஸ் பண்ணி தாங்க கடையை நம்பர் ஆஃப் கடை. இப்போ திருவிழாவுக்காக ஒரு கடை நிறைய கடை போடுறோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நேரத்தில் பக்தர்கள் கம்மி அப்படின்னா திருப்பி அந்த கடையை மெயின்டைன் பண்ணால் தேவையில்லாத ஸ்டாக்கை வைக்கணும், அந்த ஸ்டாக்கை வந்து எடுத்துட்டு வரணும், அந்த அந்த லேபரை கண்ட்ரோல் பண்ணணும், எல்லாமே பண்ணணும். அதனால ஒரு கடையில வச்சிருக்கோம் அப்படின்னா அந்த கடை வந்து எப்பவுமே அந்த கடையை மெயின்டைன் பண்ணுங்கிற அவசியம் இல்லை. திருவிழா காலங்களுக்காக நிறைய வசதிகள் பண்றோம், ஆனா வருஷம் பூரா அதை மெயின்டைன் பண்றது இல்லை. இல்ல அந்த மாதிரி நினைச்சுக்கோங்க.
மலக்கோயில கிடைக்கும் சார் பிரசாதம்? மலக்கோயில.
கடை கிடைக்கும்.
மலக்கல கிடைக்கும். நன்றி.